ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இப்போது சமீபத்தில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச ஒரு படம் தான் கூலி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இந்த படத்துக்கு வந்து ஏகப்பட்ட நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தது. நெகட்டிவ் ரிவ்யூஸ்னால் பப்ளிக்காக வந்து சொல்கிறதுங்கிறது வேறு, நெகட்டிவ் ரிவ்யூவர்ஸ் வந்து சொன்னது வேறு. ஸோ ரிவ்யூவர்ஸ் வந்து சில பேர் இந்த படம் அது இல்லை இது இல்லைன்ட்டாங்க. அப்போது நான் கூட வந்து ரொம்ப கோவப்பட்டெல்லாம் ஒரு சில விஷயம் சொன்னேன். ஏன் இந்த மாதிரி நெகட்டிவாக சொல்கிறீங்க, அந்த படத்தில் அப்படி ஒன்றும் தப்பாக இல்லையே அப்படின்னு நிறையா சொன்னேன். அதை வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அது நீ உண்மையாயிட்டிருக்கு. இப்போ நம்ம சொன்னது உண்மையாயிடுச்சு. என்னென்னா உண்மையிலே இந்த படம் வந்து ரொம்ப நெகட்டிவாக சொல்கிறதுலாம் ஒன்றும் இல்லை, அது ஒரு ஜனரஞ்சகமான ஒரு படம், எல்லோரும் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு படம், அவ்வளோதான். அந்த படம் வந்து பெரிய காவியம் இல்லைங்கிறதையும் நான் சொன்னேன். பெரிய காவியம் கிடையாது, அது ஒரு பெரிய பயங்கரமான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. It's a fan made ஃபிலிம்ங்கிற மாதிரி ஒரு rajini சாருக்கு ஒரு ஃபேன் மொமெண்ட்டுக்கு உருவாக்கிய ஒரு திரைப்படம் அது. பல பேர் சொன்னோன்னே நமக்கு இந்த நாலு பேர் சொல்லுவாங்கல்ல, அதாவது எப்படின்னா நம்ம நார்மலாக தான் போவோம். நார்மலாக போயிட்டு இருக்கும்போது என்ன சார் டல்லாக இருக்கீங்க, கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கலங்கியிருக்கு, கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் உடம்பு சரியில்லை போல இருக்கு அப்படின்னா நம்ம நல்லா தான் இருப்போம். அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு டவுட்டே வந்துருச்சு, என்னடா அது எல்லாரும் வந்து அந்த படத்தை வந்து இப்படி சொல்கிறாங்க, ஆனால் நம்ம மட்டும் நல்லா இருக்குன்னு சொல்கிறோமே. நம்ம அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, பா போரும்பா, நீ rajini ஃபேனுங்கிறதுனால எவ்வளோ முட்டு கொடுப்ப அப்படின்னு. முட்டு கொடுத்து சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லையே, அது ஒரு நல்ல படம் தானே, நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லி நானும் யோசித்தேன். அப்புறம் திருப்பி என்ன பண்ணேன், அந்த படத்தை போய் பார்த்தேன். படத்தை பார்த்தா மறுபடியும் அதே மாதிரி அந்த செகண்ட் ஹாஃபில் அந்த விசில் அடித்து காளிசா அப்படின்னுங்கிற அந்த சீனும் அந்த ஃபைட்டு தகதோம் தக தக தகதோம் தக தகதோம் அப்படின்னப்போ அந்த ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆகுறது. அது மியூசிக், aniruthோட மியூசிக், அதுக்கப்புறம் rajini சாரோட ஸ்டில்ஸ் அண்ட் அட்டையர் நிற்கிறது ஸ்டைலு, அந்த ஃபைட்டு. இப்போ சொன்னேன் சுத்தியல் அப்படி தூக்கி போடும்போது, நான் அந்த விமர்சனம் சொல்லியிருந்தேன், சுத்தியல் அப்படி தூக்கி அப்படி போடும்போது இவர் அப்படி பிடிக்கிற ஸ்டைல், அவர் தூக்கி போடுறதும் அவர் பிடிக்கிறதும் அதுவே அவ்வளோ ஒரு மாசாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கிளைமேக்ஸில் இப்போவும் என்னால் அந்த அந்த சீனே, அதாவது என்னென்னா லேபர் லீடர் அப்படின்னு சொல்லி அந்த தேவா லேபர் லீடர் அப்படின்னு சொன்னோன்னே அந்த வின்டேஜ் போர்ஷன் காமிக்கிறாங்க. இந்த வின்டேஜ் போர்ஷன் காமிக்கிறப்போ இல்லை அந்த ஃபைட்டு, அந்த ஃபைட் நடக்குது. ஃபைட் நடக்கிறப்போ டக்குன்னு போய் உட்காந்து அந்த டைலாக் வந்து நூறு கூலிங்களை நாடு கடத்துறேன்னு சொல்லி அவங்களை கொன்னுட்டு அப்படின்னு இந்த தேவா பற்றி தெரிஞ்சிருந்தும் எங்கிட்டேயே விளையாடி இருக்க அப்படின்னு சொல்கிற அந்த டைலாக்கு, இங்கே உயிர் விட்டுறாத, என் கூலிங்க முன்னாடி தான் உயிர் விடணும் அப்படின்னு சொல்கிறது வந்து பாஷா படத்தில் ஒரு ஷாட் இருக்கும். ஹே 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 உன்கிட்டேருந்து எப்படி உண்மையை உறவடிக்கணும்னு இந்த பாஷாவுக்கு தெரியும் அப்படின்னு. ஆக்சுவலாக அதை நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். அதுக்கப்புறம் இதில் ஹே இங்கே உயிர் விட்டுறாரு, இது ரெண்டு மாடுலேஷன் இருக்குது. ஆக்சுவலாக இதெல்லாம் ரொம்ப ரசித்தேன் நான்.
காமிக்கலாக பேசும்போது rajini சாருக்கு ஒரு மாடுலேஷன் வரும். ஹாய் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு. ஸோ இந்த ஒரு டோனும் இதுவும் வில்லத்தனமாக பேசும்போது அதை மிக்ஸ் பண்ணி பேசியிருக்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இன்றைக்கும் திருப்பி ரெண்டாவது தடவை பார்க்கும்போதும் அந்த நடந்து வர ஷாட், அவரை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வர, அந்த வின்டேஜ் rajini பிடிச்சிட்டு இழுத்துட்டு வரும்போது அந்த சாங்கு அப்படி வந்து நிற்கிறது, நின்று காக்கர் இந்த கப்பல் போர்ட்டு கவர்மெண்ட்டு போலீஸ் எல்லாம் உன்னுடைய ஆளாக இருக்கலாம், ஆனால் இந்த சட்டை போட்ட கூலிங்க ஏ ஆளுங்க அப்படின்னு அந்த டயலாக் அடாடாடாடா அது சொல்லிட்டு அந்த சிகரெட்டை பற்ற வச்சுட்டு அப்படி அந்த இது பீடியை பற்ற வச்சுட்டு அப்படி அந்த ப்ரொஃபைல் ஷாட்டில் நடக்கிறதுல மறுபடியும் வச்சேன், இன்றைக்கி சினிமாவுக்கு வந்ததுக்கு இது போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக அது வந்து ரொம்ப கொண்டாடப்பட வேண்டிய ஒரு படமாக தான் எனக்கு தெரிஞ்சுது. இந்த படத்தை நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்தவங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நெகட்டிவ் ரிவ்யூஸ். ஆல் ஓவர் இந்தியாவில் வேற எங்கேயும் நெகட்டிவ் ரிவ்யூஸ் இந்த படத்துக்கு அவ்வளோவா இல்லை. நார்த்தில் பயங்கரமாக கொண்டாடினாங்க, சவுத்துலேயும் பயங்கரமாக கொண்டாடுவாங்கன்னு நினச்சாங்கன்னா சவுத்தில், குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்தாங்க. கர்நாடகாவில் நல்லா இருந்தது, ஆந்திராவில் நல்லா இருந்தது, கேரளாவில் நல்லா இருந்தது. ஸோ அப்போ என்னடா இது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு யோசித்தேன். இதெல்லாம் ஆனால் அடித்து நொறுக்கிட்டு வந்துருச்சு. கலெக்ஷன் எவ்வளோ தெரியும்ல, கிட்டத்தட்ட அறநூறு கோடிக்கு மேலே தாண்டியாச்சு இந்த படத்துடைய கலெக்ஷன். அண்ட் இப்போ அதே மாதிரி என்னென்னா சில என்னென்னலாம் சொல்கிறாங்கிறீங்க, இந்த படம் வந்து பிலோ எயிட்டீன் பார்க்கல பார்க்க முடியலங்கிறதுனால சில தேட்டர்களில் திருட்டுத்தனமாலாம் உள்ளே விடுறாங்க இப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் அடித்து உடைச்சாச்சு இந்த படம். அண்ட் rajini சார் வந்து இப்போது ஜெயிலர் டூ ஷூட்டிங்கில் இருப்பார்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு ஹாப்பியாக தான் இருப்பார். கண்டிப்பாக அந்த ஒரு ஹாப்பி வைப் இருக்கும். இப்போ வந்து என்னென்னா நெல்சனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பொறுப்பு வந்துடும். ஆ ஜெயிலர் டூவில் நம்ம இதை விட ஏதாவது இன்னும் சூப்பராக பண்ணணுமே, கலெக்ஷன் வரணும், அதே சமயத்தில் ஒரு மாஸ் ஹிட் ஆகணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து ஜெயிலர் டூ வந்து எதிர்பார்த்ததை விட இன்னும் டபுள் மடங்கு இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அண்ட் ஜெயிலர் டூவில் அந்த சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு, அந்த கேமராமேன் ஒருத்தர் அவர் கேட்டிருக்காரு, சார் மேக்கிங்லேயே பார்த்தோம் சார், அது வந்து அந்த ஒரு ஷாட்டில் லெஃப்ட்டில் வந்து துப்பாக்கி வச்சுருப்பார், ரைட்டில் கத்தி வச்சுருப்பார், அதை அப்படி போட்டிருப்பார், நடந்து வரும்போது அப்படி போடணும். அது எப்படி சார் கரெக்டாக கேமராவுக்கு முன்னாடி வந்தது? நீங்கள் வந்து ஏதாவது சும்மா பஞ்ச் பண்ணுறதுக்காக இங்கேருந்து இப்படி தூக்கி போட்டாரா? இவர் தூக்கி போட்டாருன்னா மேக்கிங்கில் பார்த்தா ஒரிஜினலாகவே கேமராவுக்கு முன்னாடி விழுந்துருக்கும். இப்படி போட்டப்ப அந்த கேமராவுக்கு முன்னாடி விழுந்தது. So that's a perfectionist Rajini sir வந்து ட்ரையல் கண்டிப்பாக அந்த ஷாட் நடிக்கிறதுக்கு முன்னாடி இல்லை, அது கொடுங்க, கரெக்டாக வருதா, கரெக்டாக வருதா, நான் இங்கே வரேன், இந்த இடத்துல வந்தோன்னே அதை அப்படி போடுறேன், கரெக்டாக வருதா அப்படின்னு. ஸோ கேமராமேன் வந்து நீங்கள் எங்கே வருவீங்க, இந்த இடத்துலையா, இந்த ஸ்பீடா, இந்த ஸ்பீடில் வருது, வருதா, ஓகே ஃபைன், அப்புறம் தான் டேக் போவார். ஸோ அந்த லெவலுக்கு வந்து பர்ஃபெக்ஷனாக ஒர்க் பண்ணுவார். அதுக்கப்புறம் இந்த படம் வந்து சமீபத்தில் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று போட்டிருந்தாங்க. அதாவது என்னென்னா, வன்முறை கலாச்சாரம் அப்படிங்கிறத ரொம்ப இயல்பாக காமிச்சிருக்கிறாங்க இப்போல்லாம் படத்தில். அதுவும் வந்து logeshkanagaraj வந்து அவர் இந்த படத்தில் காமிச்சது ரொம்ப இயல்பாக அப்படியே காமிச்ச மாதிரி இருக்குது. அது வந்து நல்லது கிடையாது அப்படின்னு இருக்காங்க. கரெக்ட், நல்லது கிடையாது. வன்முறை கலாச்சாரம் என்பது நல்லது கிடையாது. ராவா ஒரு படத்தை வந்து ராவா பண்ணுறது வந்து எனக்கு தெரிஞ்சு ரேணிகுண்டான்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் வந்து எனக்கு நான் பார்த்து ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி, இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, அபோவ் எயிட்டீன் பார்க்கலாங்கிறாங்க. அபோவ் எயிட்டீன் நான் சொன்னால் கூட இல்லை, ரேணிகுண்டா படத்தில் வந்து அபோவ் எயிட்டீனில் இருக்க ஒரு ஒரு வயசில் இருக்கவங்க நம்ம பார்த்தாலே அந்த படத்தில் ஒரு ஷாட்டு, இந்த காரில் வந்து ஸ்டெப்னி மாற்றுவாங்கல்ல, ஸ்டெப்னி மாற்றும் போது இந்த ட்ரம் மட்டும் இருக்கும், டயரை கட்டிடுவாங்க. அந்த ட்ரம் இப்படி இருக்கும். இப்போது இந்த ஒருத்தனை வந்து இப்படி வச்சு தலையை அப்படி வச்சு இப்படி நசுக்கிற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னுச்சு படம் பார்க்கும்போது. அந்த படத்தையே எல்லாரும் பார்த்தாங்க, அந்த படம் எல்லாரும் பயங்கரமாக கொண்டாடினாங்க. ஆனால் இப்போ இந்த கூலி படத்தில் அப்படி வன்முறை காட்சிகள் என்ன இருக்குது அப்படிங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. நான் ரெண்டாவது தடவை பார்க்கும்போது நினச்சேன் ஏதாவது இருக்கா அப்படின்னு. அப்படி ஒரு சவுண்டு வருது. இது இதுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் அரேஞ்ச்மெண்ட் அப்படிங்கும்போது ஆளவந்தான் திரைப்படத்தில் என்ன பண்ணாருன்னா, இது ரொம்ப ஹாரராக இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி குத்தி ரத்தம் வர்றது அப்படி நெஞ்சை கிழிக்கிறது அந்த மாதிரி இருக்கிறதுனால அதை கார்ட்டூன் செக்மெண்ட்டாக பண்ணார் kamal சார். அது ஒரு விதமாக இருந்தது. ஆனால் அதையே இல்லை, ஆக்சுவலாக ஆளவந்தான் வந்து டால்பி டிஜிட்டலில் வந்த படம் அது. இது ஒரு ஒளிச்சூழல் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி அது வந்து இந்த டால்பி டிஜிட்டலில் அந்த பாக்ஸில் கட் பண்ண முடியாதுன்னுவாங்க. தேட்டர் பேரை நான் சொல்ல விரும்பலை. அந்த தேட்டரில் அந்த படத்தை போடும்போது இந்த படத்துடைய கேமராமேனான திரு வந்து அப்போ நமக்கு ரொம்ப எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பராக இருந்தார், ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி. அவர். அவர் வந்து ஆளவந்தான் படம் பார்த்துட்டு இருக்கிறப்போ எப்படி இருந்தது படம் அப்படின்னாரு. கார்ட்டூன் செக்மெண்ட்லாம் வரவே இல்லையே அப்படின்னா. அவர் ஹே அது எப்படி, அது கட் பண்ணவே முடியாது அப்படின்னாரு. ஏன் கட் பண்ண முடியாதுன்னா, அது வந்து அந்த பாக்ஸு, அந்த டிஜிட்டலில் இது பண்ணுறது, அந்த ஃப்ரேம்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் கட் பண்ணுறது கஷ்டம். அந்த தேட்டரில் அதை அசால்ட்டாக கட் பண்ணி தூக்கி போட்டாங்க. தூக்கி போட்டு படம் படம் பார்க்க வந்தப்போ என்ட்ரு தேட்டர் உள்ள ஒருத்தர் என்ட்ரு ஆனார். படம் எப்போ சார் போட்டாங்க? இப்போ தான் சார் ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு அப்படின்னோம். நாற்பது நிமிஷத்தில் இன்டர்வல் வந்துச்சு. என்ன சார் இன்டர்வல் வந்துச்சு, பொய் சொல்லிட்டீங்க சார், படம் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே போட்டாங்க போலன்னார். இல்லை சார் உண்மையிலேயே படம் இப்போ தான் போட்டாங்கன்னா அப்புறம் தான் தெரிஞ்சுது. அந்த மாதிரியெல்லாம் வந்து வன்முறை காட்சிகளுக்கு என்ன ஆல்டர்னேட் இருக்குது அப்படிங்கிறத யோசிச்சுருக்காங்க. ஸோ ராவா ஃபிலிம் மேக்கிங் பண்ணுறதுங்கிறது இப்போ ஒரு ட்ரெண்டாக வச்சுருக்காங்க, which is not good. இது எல்லா டேரக்டர்ஸும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நாம் சமுதாயத்தில் நடக்கிறது தானே சார் நம்ம காமிக்கிறோம். இந்த சர்ச்சை எப்பவுமே இருந்துட்டோம். சமுதாயத்தில் நடக்கிறது தானே நம்ம திரைப்படமாக காமிக்கிறோம். இல்லை சார், திரைப்படங்களில் நடக்கிறது தான் சமுதாயத்தில் நடக்குது, அதை நீங்கள் ரொம்ப வழிகாட்டுறீங்க அப்படின்னு ஒரு சர்ச்சை. ஆட்டோ சங்கர் கதையை எடுக்கும் பொழுது ஆட்டோ சங்கர் வந்து பண்ணதை தான் நாங்கள் படமாக எடுத்தோம் அப்படின்னாங்க. இல்லை சார், ஆட்டோ சங்கரே எப்படி பண்ணார்னா நூறாவது நாள் படத்தில் வந்து இந்த மாதிரி ஒருத்தனை கொன்று செவுத்துல புதைக்கிற மாதிரி ஒரு ஷாட் இருக்கும், அதை தான் ஆட்டோ சங்கர் ஃபாலோ பண்ணார். ஸோ இது ரெண்டுமே வைசி வெர்சா இருக்கும். ஸோ சமயத்தில் வந்து சில படங்கள் அந்த மாதிரி இருக்கலாம், அது நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது, அதுதான் காரணம்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த வன்முறை காட்சிகளை தவிர்த்துக்கிறது நல்லதுங்கிறத இதுக்கு முன்னாடி எத்தனையோ படங்கள் வந்தது. அப்பெல்லாம் ஒரு ஆர்டிகிள் போடாமல் கூலி திரைப்படம் வந்தப்போ மட்டும் ஏன் இது ஒரு ஒரு தாக்கம், அந்த கூலியில் வன்மம் இயல்பாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னப்போ ஏன் அப்படிங்கிறது நான் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்தது. அப்புறம் நான் யோசித்தேன். சாதாரணமாக சொல்லுவாங்கல்ல, நாங்கள்லாம் ஏழைங்க நீங்கள் வயிற்றுல அடிக்கிறீங்க சார் அப்படின்வாங்க. அது உண்மைதான் இல்லை, பணக்காரவங்க ஏழைகளை வந்து ரொம்ப டீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது காலகாலமாக நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி கூட வந்து பெரிய பெரிய கார்பரேட்டுங்கள்லாம் வந்து அவங்க ஒர்க்கர்ஸை வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க, இப்படிலாம் நிறைய பேசிகிட்டே இருக்காங்க. அப்புறம் தான் யோசிச்சேன், ஓஹோ இந்த படத்துக்கு கூலின்னு டைட்டில் வச்சுட்டாங்க, அதனால தான் வர்றவன் போகிறவங்கெல்லாம் அடிக்கிறான் போல இருக்கு. ஏதாவது ஏய் கூலி தானடா, அடி கூலி அடி, இந்த பக்கம் ஒரு அடி அந்த பக்கம் ஒரு அடின்னு. ஆனால் எத்தனை கூலிங்களை நீங்கள் அடித்தாலும் அந்த கூலிங்கெல்லாம் ஒரு நாள் கை ஒசத்த ஆரம்பித்தாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிறவங்க அடிக்கணும்னு நினச்சவங்கெல்லாம் வேற மாதிரி ஆயிடுவாங்க அப்படிங்கிறத கதையிலையும் சொல்லியிருப்பார், படத்துடைய கலெக்ஷன்லேயும் இப்போ ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, ஓகே நம்ம எவ்வளோதான் அடித்தாலும் இந்த படம் வந்து பயங்கர கலெக்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிறது இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால் இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் வன்முறை காட்சிகளை தவிர்க்க வேண்டும், அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று தான். அது இந்த படம் வரும்போது சொல்லியிருக்க வேண்டாம், இதுக்கு முன்னாடி ஏராளமான படங்கள் வந்தது, வன்முறை காட்சிகள் இருந்தது, அந்த திரைப்படங்கள் வரும்போது அதை நீங்கள் சொல்லியிருக்கலாம். அதுதான் வந்து நான் சொல்ல வர விஷயம். பட் இந்த ரெக்கார்ட் பிரேக் அப்படின்னு தான் சொல்லலாம். கண்டிப்பாக கூலி வந்து ஒரு அறநூறு கோடியை தாண்டி இருக்குது அப்படிங்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இன்னும் ஒரு வாரத்துக்கு நல்லா தான் ஓடிட்டு இருக்க போது, நல்லா கலெக்ஷன் தான் வரப்போகுது. அதுக்கப்புறம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி மதராசி படம் வரும்போது தான் தெரியும். அது அஞ்சாம் தேதி நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது, அப்போ தான் தெரியும் இந்த படம் வந்து எப்படி கன்டினியூ ஆகுதா இல்லையாங்கிறது. ஸோ அது வரைக்கும் தொடர்ந்து நல்ல ஹிட்டு, நல்ல கலெக்ஷன், ஆல் ஓவர் இந்தியாவில் பெரிய டாக்கு. அண்ட் இன்வேரியபிளி ஒரு nagerjuna சாராக இருக்கட்டும், aweekaan சாராக இருக்கட்டும், எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, I'm a greatest fan of superstar Rajinikanth, I'm a greatest fan of superstar Rajinikanth அப்படிங்கிறது ஹிருத்திக் ரோஷன் சொல்லியிருக்காரு, ஷாருக் கான் சொல்லியிருக்காரு. ஸோ காரணம் என்னென்னா, He is not a star. Superstar Rajinikanth என்பவர் ஸ்டார் கிடையாது. சரி, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களே வந்து superstar ரஜினிகாந்தோடைய ஃபேனுங்கிறத ஒரு தடவை சொல்லியிருக்கார். அவர் ரசிகராக இருந்திருக்கார், ரசிகர் மன்றத்துக்காக வேலை செஞ்சிருக்கார். அந்த மாதிரிலாம் நிறையா நடந்திருக்கு. அதனாலேயே என்னென்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ரஜினிகாந்துக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப மதிப்பார். இன்னும் சொல்லப்போனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒன்று திரட்டிய அந்த நடிகர்கள் பட்டாளம் ம சிங்கப்பூர் மலேசியா போனப்போ rajini சார் வந்ததுக்கு ரீசனே கேப்டன் விஜயகாந்த் தான். ஏன்னா rajini சாரும் kamal சாரும் பெருசாக வந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நடிகர் நடிகர் சங்க விழாக்கெல்லாம் பெருசாக வந்ததில்லை. நீங்கள் வந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே வந்தாங்க. மதிப்பு, மரியாதை. ஸோ it's all because என்னென்னா ஒரு நடிகருங்கிறதுனால இல்லை, is a ஸ்டாருங்கிறத தாண்டி இல்லை, ஒரு ஒரு வைப்ரேஷன், அது ஒரு வைப், அது ஒரு உணர்வு. rajini என்பது ஒரு உணர்வு, அது அதற்கெல்லாம் அப்பாற்பட்டது அப்படிங்கிறத இந்த மாதிரி திரைப்படங்கள் வரும்போது நம்ம அது ப்ரூவ் ஆயிடுச்சு, அது தெரிஞ்சுக்கிறோம். நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசுவோம். இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை ஒதுக்குவோம், பாசிட்டிவான நிறைய விஷயங்களை. ஜென்யூனிட்டி மக்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, இப்போ சொல்கிறேன், எந்த ஒரு தொழிலில் இருந்தாலும் எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய நேர்மை பேசப்படும். அதற்கு இன்னைக்கு ஒரு ஒரு டெலிவரி பாய் ஒரு டெலிவரி பாயை வந்து நான் சந்தித்தேன். இது நான் சந்தித்த ஒரு ஒரு உண்மை இது. ஒரு டெலிவரி பாயை சந்தித்தேன். அந்த டெலிவரி பாய் வந்து, சார் என்னால் அந்த ஏரியாவுக்கு வர முடியல சார், நான் வேறு ஒரு இடம் போயிட்டுருக்கேன், நீங்கள் வரீங்களா, வந்து கலெக்ட் பண்ணிங்களா? சரிப்பா, நானே வந்து காரில் வந்து கலெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு காரில் வந்து நான் கலெக்ட் பண்ணும்போது லேட் ஆகிட்டே இருக்குது. நான் வெயில் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது, வெயிலும் ரொம்ப கொடுமையாக இருக்குது, லேட் ஆகிட்டே இருக்குது. அந்த பையன் வெயில் எனக்காக வெயிட் பண்ணுறாப்புல. ஸோ போனோன்னா நான் ஐயோ சரிப்பா இந்த ஒரு நூறுரூவா வச்சுக்க, எனக்கு வந்து ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸாக வாங்கி குடிப்பா, வெயிலில் ரொம்ப நேரம் காத்திருக்கு, நம்ம காசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு அந்த பையன் சொன்ன பதில், சார் நான் யார்ட்டையும் காசு வாங்குறதில்ல சார், என் வண்டியில் நான் ஓட்டி டெலிவரி பண்ணி மாதம் ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன் சார், நான் யார்ட்டையும் வாங்க மாட்டேன் சார். நான் கெஞ்சி பரவாயில்லப்பா வச்சுக்க. இல்லை சார் வேணாம் சார். அவனுடைய நேர்மை இன்றைக்கி சொல்கிறேன், அந்த பையன் யார் என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக அந்த பையன் வருவான். அவன் நாலு பேருக்கு வேலை கொடுக்கும்போது அந்த நேர்மை வந்து கண்டினியூ ஆகும். ஸோ that's a genuinity அப்படிங்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஜென்யூனிட்டியை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு உண்டான குரோத்தும் அது கிடைக்கிற மரியாதையும் உலகத்தில் வேறு எதுக்குமே கிடைக்காது. இது திரைப்படங்களுக்கும் சரி, ரிவ்யூ பண்ணுறவங்களுக்கும் சரி, எடுக்கிறவங்களுக்கும் சரி, நடிக்கிறவங்களுக்கும் சரி, ப்ரொடியூஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, ரிலீஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, genuinity is much more important. இன்றைக்கி ஜெயிச்ச மாதிரி இருக்கும், நம்ம ஏமாத்திட்டோம், இன்றைக்கி ஜெயிச்ச மாதிரி இருக்கும், ஆனால் நாளைக்கு அது நம்மளை கவுத்து விட்டுரும். ஆனால் இன்றைக்கி ஜென்யூனாக இருக்கும்போது நம்ம ஸ்லோவாக இருக்கமே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் நாளைக்கு அது மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும். இது கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியும். நான் அடிக்கடி இதை பற்றி நிறையா சொல்லுவேன். என்னடா அவன் திருப்பி திருப்பி ஜென்யூனிட்டி ஜென்யூனிட்டிங்கிறான் ஓவராக நெஞ்ச நக்கிற மாதிரி பேசாரான்னு நினைக்காதீங்க, இது உண்மை. ஸோ அந்த நேர்மை உங்களை வந்து வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொன்னேன். தொடர்ந்து பாருங்கள், ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.